கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் அன்பு மிகவும் பெரியது. அவரை அண்டிக் கொள்வோம். அவர் நம் ஆத்துமாவை எல்லா பொல்லாப்புக்கும் நீங்கி விடுதலையாக்கி அவரை துதிக்கும்படி நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிச்சயம் தருவார். அவரை தவிர வேறு யார் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நூற்றி நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம். ஜீவனுள்ளோர் தேசத்தில் அவர் நம் பங்காய் இருக்கிறார். ஜீவனுள்ளோர் தேசம் என்றால் பரலோகம். பரலோகத்தில் கர்த்தர் நமக்கு பங்காய் இருக்கிறார். அவரோட ராஜ்யத்தில் போய் நாம் அவரோடு கூட சேர்ந்து வாழப்போகிறோம். அவர் தரும் உணவை சாப்பிடுவோம். அவரோடு சந்தோஷமாய் இருப்போம். அவருடைய சந்தோஷத்திலும் அவருடைய மகிழ்ச்சியிலும் நாம் பங்கெடுத்து கொள்ள போகிறோம். அவருடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் நாம் அனுபவிக்க போகிறோம். அவர் தரும் ஆசீர்வாதம் நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால்தான் அதை மறைத்து வைத்திருக்கிறார். அதை சொன்னால் எல்லோரும் ஓடி விடுவார்கள் அதை தேடி. அதனால்தான் கர்த்தர் சொல்லாமல் மறைத்து வைத்திருக்கிறார். உண்மையாய் அன்பு கூர்ந்து அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு அவரை அவர் நிச்சயம் அவைகளை கொடுத்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தரை நம்புவோம். பெரிய காரியங்கள் சொல்ல முடியாதது, மனித குலத்திற்கே யாருக்கும் தெரியாத பல ரகசியங்கள், பல கோடி ரகசியங்கள் பரலோகத்தில் உண்டு. கோடியும் இருக்கலாம், அதற்கு மேலாகவும் இருக்கலாம். அதை பற்றி நமக்கு பரலோகத்தை பற்றி அதிகமாய் சொல்லப்படவில்லை. அதனால் அது மிகவும் பெரியதா இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அதை நம்மை ஆசீர்வதிப்பதற்காக வைத்திருக்கிறார். மேன்மையான காரியங்கள் பல உண்டு. இவ்வுலகத்தின் சில சில துன்பங்களை அனுபவிப்பதை பெரிதாய் எண்ணாமல் அதை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு நாம் வாழும் பொழுது கர்த்தரிடம் போய் சேர்ந்து பெரிய சந்தோஷங்களை நம்மால் அனுபவிக்க முடியும். நிரந்தரமாக, கொஞ்ச காலம் அல்ல, நிரந்தரமாக, நித்தியமாக, நித்திய ஜீவனில், அந்த ஜீவனுள்ளோர் தேசத்தில் நமக்கு ஆண்டவர் நமக்கு பங்கு கொடுக்க இருக்கிறார். நம்முடைய கூக்குரலுக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறார். நாம் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு நமக்கு செவி கொடுக்கிறார். நம்மை எதிர்க்கிற எதிரிகள் நம்மை விட பலவான்களாய் இருந்து நம்மை பின்தொடர்ந்து வந்தாலும் கர்த்தரிடம் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களிடமிருந்து நம்மை விடுதலையாக்குவார். அவர்கள் பலவான்களாய் இருக்கலாம், நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார்.
என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும், நான் உமது நாமத்தை துதிக்கும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய நாமத்தை துதிக்காதபடிக்கு சாத்தான் காவல் காக்கிறான் நம் ஆத்துமாவை. நம் ஆத்துமாவை காவல் காப்பது என்றால் என்ன என்றால், நம் நாம் கர்த்தரை துதித்து பாடி மகிழ்ந்து கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிக்க ஜெபிக்க, முக்கியமாய் கர்த்தரை துதிக்கும் துதிப்பது எப்பொழுது வரும்? நாம் சந்தோஷமாய் இருப்போம். நாம் அதை சும்மா இருந்தாலே நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று துதிப்போம். ஆனால் பொல்லாதவன் என்ன செய்வான் என்றால், நம் ஆத்துமா துதிக்காதபடிக்கு அதை காவல் வைத்து விடுவான். எப்படி என்றால், வீணான சிந்தனைகளை போட்டு, பாரமான நினைவுகளை நமக்கு கொடுத்து, பிரச்சனைகளை கொடுத்து, போராட்டங்களை கொடுத்து, ஏதாவது ஒரு மனிதனை வைத்து எப்பொழுதும் நம்மை துன்புறுத்தி கொண்டே இருப்பான். நம்மை எரிச்சல் மூட்டிக்கொண்டே இருப்பது, நம்மை துன்புறுத்தி கொண்டே இருப்பது, ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டே இருப்பது, நம்முடைய சமாதானத்தை கெடுப்பது. சமாதானமாய் இருக்கும் பொழுதுதான் நாம் கர்த்தரை நோக்கி துதிக்க முடியும். நாம் குழப்பத்திலும் போராட்டத்திலும் இருக்கும் பொழுது, நம் மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கும் பொழுது நம்மால் துதிக்க முடியாது. பல நினைவுகளில் நம் நினைவுகள் அலைமோதி கொண்டிருக்கும். அதே நிலையில் நம்மை சாத்தான் வைத்திருப்பான். இவள் நிம்மதியா இருந்தால் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்து விடுவாள், அதனால் இவளை நாம் துன்புறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று எதையாவது குழப்பிக்கொண்டு எதையாவது துன்புறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். இதைதான் இங்கு வேதம் சொல்லுகிறது. என் ஆத்துமாவை காவலுக்கு வைத்திருக்கிறான், அந்த காவலை நீக்கி போடும் சுவாமி, நான் உம்மை துதிக்கிறேன், நான் உம்மை துதிக்க வேண்டும், என் ஆத்துமாவை விடுதலை ஆக்கும் என்று தாவீதையா ஜெபிக்கிறார். இது ஐயாவுக்கும் நடந்தது, இன்றைய காலத்தில் நமக்கும் நடக்கிற காரியமா இருக்கிறது. பல பொல்லாத ஆவிகளால் சூழப்பட்டவர்கள், அருகில் இருப்பவர்கள், நம்முடன் இருப்பவர்கள் நம்மை துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள், நம்மை நிம்மதியாய் இருக்க விட மாட்டார்கள். காரணம் அதுதான், அவர்களுக்கே தெரியாது, ஆனால் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். பொல்லாத ஆவிகளை இவைகளை தூண்டுகிறது. கர்த்தாவே, நீர் எனக்கு தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். கர்த்தர் நமக்கு தயவு செய்யும் போது நாம் நீதிமான்கள் மத்தியில் இருப்போம். கர்த்தர் அவ்வளவு பெரியவர், நமக்கு தயவு செய்வார், நிச்சயம் தயவு செய்வார். நீதிமான்கள் நம்முடன் இருந்தால் என்ன செய்வோம்? எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை துதித்துக் கொண்டு பாடிக்கொண்டிருப்போம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், வேதத்தை தியானிப்போம், ஆராய்வோம், ஜெபிப்போம். நாம் பெரிய காரியங்களை செய்ய பயன்படுவோம். கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் அன்பு மிகவும் பெரியது. அவரை அண்டிக் கொள்வோம். அவர் நம் ஆத்துமாவை எல்லா பொல்லாப்புக்கும் நீங்கி விடுதலையாக்கி அவரை துதிக்கும்படி நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிச்சயம் தருவார். அவரை தவிர வேறு யார் செய்துவிட முடியும்? கர்த்தரே நம்மை உருவாக்கினார். கர்த்தரே நம்மை ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தரே நம்மை காவல் காக்கிறார். இன்று வரை காத்து வருகிறார். நிச்சயம் நமக்கு விடுதலையும் தருவார். அவரை விசுவாசிப்போம். அவரையே நம்பி இருப்போம். அவரை மட்டுமே நம்பி இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா. நூற்று நாற்பத்தி மூன்று. இந்த அதிகாரம் தாவீது ராஜா செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தாவே, எனக்கு செவி கொடும். நாம் இப்படிதான் நம்முடைய துன்ப நேரத்தில் ஜெபிக்க வேண்டும். அதை நாம் இந்த அதிகாரத்தில் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது அதை செவி கொடாமல் இருக்க மாட்டார். அதாவது சில மனிதர்களே நாம் ஏதாவது பேசினால் அவர்கள் கவனிக்க மாட்டார்கள். நம்மை ஒரு பொருட்டென்று எண்ண மாட்டார்கள். அவர்கள் நம்மை உதாசீனப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட குணம் பெருமையாய் இருக்கிறது. கர்வம், அகம்பாவம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட துர்க்குணங்கள் கர்த்தரிடத்தில் கிடையாது. அவர் அவ்வளவு பெரியவர். கர்த்தர் பெரியவர், மகா பெரியவர். அவர் நம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறவர் யார்? அவரை யார் கேள்வி கேட்க முடியும்? அவர் அவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். அவர் கேட்கலாம், கேட்காமலும் இருக்கலாம், அவரது விருப்பம். அவர் அவ்வளவு பெரியவர், சர்வ லோகத்திற்கும் அதிபதி, சர்வ சிருஷ்டிகர் அவர். அப்படி இருந்தும் அவர் மன தாழ்மையாய் இருக்கிறார். எதற்காக இருக்க வேண்டும் அப்படி? நம்மை காப்பதற்காகவே, நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமே. அவருடைய அன்பு பரிசுத்தமானது. பரிசுத்த அன்பு, மிகப்பெரிய அன்பு, எல்லையில்லா அன்புடையவர் நம் ஆண்டவர். அதனால்தான் அவர் நம்மேல் அன்பு வைத்து, நான் கேட்காமல் இருந்தால் இவர்களை யார் காப்பாற்றுவார் என்று நம்மை இரக்கப்பட்டு நம் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். நம் ஜெபத்தை கேட்கிறார். நம் விண்ணப்பங்கள், நம்முடைய தேவைகள், நாம் எது எது வேண்டும் என்று கேட்கிறோமோ அதையெல்லாம் அவர் கவனித்து கேட்டு நமக்கு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். அவர் அவருடைய உண்மையின்படியும் அவருடைய நீதியின்படியும் நமக்கு செய்கிறார். அவர் உண்மை உள்ளவராய் இருப்பதினால் அவர் நமக்கு சொன்னதை அப்படியே நமக்கு செய்கிறார். அவர் நீதி உள்ளவராய் இருப்பதினால் நீதியின்படியே நமக்கு காரியங்களை செய்கிறார். இப்படி அவருடைய நீதியும் அவருடைய உண்மை என்னும் குணமும், சத்தியமாய் நடக்கிற குணமும், அவருடைய நீதி வழுவாத குணமும் நம்மை பாதுகாக்கிறது. அவர் நல்லவராய் இருப்பதினால் நாம் பிழைத்திருக்கிறோம். அவர் நம்மை அழித்து விட நினைத்தால் யார் நம்மை காப்பாற்ற முடியும்? அவர் நீதியுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர். அது நாம் செய்த பாக்கியம். கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்கிறது. நாம் என்றும் பிழைத்திருக்கிறோம்.
இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதரும் பாவிகளாய் இருக்கிறோம். யாரும் நீதிமான் அல்ல. முழுமையான நீதிமான் என்று யாரும் நம்மை சொல்லிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பதினால் கர்த்தாவே என்னை நியாயம் தீர்க்க முயற்சிக்காதேயும், நான் மட்டும் எம்மாத்திரம், ஆண்டவரே நியாய தீர்ப்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதாவது தாவீதையா சொல்லும் பொருள் என்னவென்றால், எல்லோரும் பாவம் செய்து விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது என்னை நியாயம் தீர்க்க வந்தால் நான் மட்டும் எப்படி தாங்குவேன் சுவாமி? உம்முடைய கோபத்தையும் உக்கிரத்தையும் நான் எப்படி தாங்குவேன்? உம்முடைய நியாயத்தை சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்று தன்னை தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறார். கர்த்தருடைய கிருபையை வேண்டி கேட்கிறார். என்னுடைய சத்துரு என் ஆத்துமாவை, என்னுடைய எதிரிகள் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடிக்கிறார்கள். ஆத்துமா என்றால் நம்முடைய மனதை, நம் மனதை விடாமல் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்மை கவனித்துக் கொண்டே நம் நாம் அவர்களையே நினைக்கும்படியாக நம்மை வைத்திருக்கிறார்கள். நாம் அவர்களை மறந்து போகாதபடிக்கு நம்மை தொடர்ந்து கொண்டு துன்புறுத்தி கொண்டே நம்மை தொடர்ந்து வருகிறார்கள். தொடர்ந்து வந்து நம்மை ஆசீர்வதிக்கவில்லை, அவர்கள் நம்மை நசுக்குகிறார்கள். நம்முடைய உயிரை நசுக்குகிறார்கள், நம் பிராணனை நசுக்குகிறார்கள், துன்பத்தை விளைவிக்கிறார்கள். நீண்ட நாட்களுக்கு முன்பு மரித்தவர்களைப் போல என்னை மாற பண்ணுகிறார்கள். என்னை தொடர்ந்து பிடித்து என் மனதை விடாமல் தொடர்ச்சியாக என்னை தொல்லை பண்ணி என்னை நசுக்கி மனம் உடைதலை ஏற்படுத்துகிறார்கள். தினந்தோறும் தொடர்ந்து மனதை காயப்படுத்தி கொண்டே இருப்பது. இப்படி காயப்பட்டு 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 நாம் ஒரு சூழ்நிலையில் செத்த பிணம் போல ஆகிவிடுவோம். நம்முடைய மனநிலை அப்படி இருக்கும். அப்படி என்றால் என்ன செய்வதென்று தெரியாது. தொடர்ந்து பாடு அனுபவித்து அனுபவித்து யார் எதை சொன்னாலும் உணர்வடையாமல் அந்த நிலை போன்ற ஒரு மனநிலை வந்துவிடும். மனம் உடைக்கப்பட்ட நிலை. அதாவது சரீரம் சோர்ந்து போனால் கூட சற்று எழும்பி நடக்கலாம். ஒரு காய்ச்சல், மிகப்பெரிய உடல் பலவீனங்கள் இருக்கும்போது கூட சற்று முயற்சிக்க தோணும், முயற்சியாவது செய்ய தோன்றும். ஆனால் நம் மனம் உடைக்கப்பட்டால் அது மிக பெரிய துன்பத்தை நமக்கு கொடுத்துவிடும். அது செத்தவனை போல நம்மை மாற்றிவிடும். இது மகா கொடியதாய் இருக்கிறது.
என் ஆவி எனக்குள் தியங்குகிறது. நம்முடைய ஆவி தியங்குகிறது என்று சொல்லும் பொழுது ஒரு தவிப்பான நிலை, என்ன செய்வதென்று தெரியாத நிலை, வந்த வேதனையை எப்படி நாம் போக்கிக் கொள்வதென்று முடியாத ஒரு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொல்லலாம். ஒரு குழப்பமான மனநிலை என்று சொல்லலாம். அது தவித்திருக்கும் நிலை. ஏதாவது உதவி கிடைக்காதா, யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று யோசித்து கொண்டிருக்கிற அந்த நிலைதான் என் ஆவி எனக்குள் தியங்குகிறது.
நாம் எதையாவது பறிகொடுத்த நிலையில் நாம் மிகவும் துயரப்பட்டு அதை மீட்க முடியாது என்ற நிலையில் நாம் தவித்திருப்போம் அல்லவா? அதுவே அதாவது ஒரு இறப்பாய் இருக்கலாம். ஏதாவது நமக்கு பிரியமானவர்கள் இறந்திருந்தால் அந்த நேரத்தில் நாம் அனுபவிக்கும் அந்த வேதனை, என்ன செய்வதென்று தெரியாது, ஒரு தவிப்பு, துடிப்பு, பயங்கரமான ஒரு நிலையாயிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் தாவீதையா இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இதை எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். என் ஆவி எனக்குள் தியங்குகிறது. நமக்கு வந்த, அதாவது இந்த இடத்தில் தாவீதையா தனக்கு வந்த பழைய காலத்து நினைவுகளை எல்லாம் அவர் நினைத்து பார்க்கிறார். தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள், அந்த நேரத்தில் கர்த்தர் தனக்கு செய்த உதவிகள், இதையெல்லாம் அவர் நினைத்து பார்க்கிறார். அந்த துக்கமான நிலையில் பழையவைகளை நினைத்து பார்க்கிறார். அவருடைய துன்பம் மகா பெரியதாய் இருக்கிறது. அவர் மிகுந்த வேதனையோடு இந்த காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. பாடு அனுபவிப்பதினால், வேதனையினால் என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. அதாவது பாடுகளின் மத்தியில் நாம் போகும் பொழுது நம் இருதயத்தில் சோர்வு ஏற்படும். போராடி போராடி துன்பத்தை கண்டு, அதாவது சிலவித போராட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது நாம் மிகவும் வேதனைப்பட்டு சோர்ந்து போய் நாம் முயற்சி எடுக்கிற அந்த முயற்சியை தளர விடுவோம், சில நேரங்களில் விட்டு விடுவோம். அந்த நிலைதான் இது சோர்ந்து போகும் நிலை. இருதயம் சோர்ந்து போய் பாடுகிற ஒரு பாடலாய் இருக்கிறது. இந்த சோர்வு என்பது மன சோர்வு. சரீரத்தில் சோர்வு ஏற்பட்டால் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இது மனதில் ஏற்பட்ட சோர்வு. என்ன செய்வதென்று தெரியாது. துன்பம் வந்து அலுத்து போய், அதாவது துன்பத்தையும் வேதனையும் மாறி மாறி அனுபவித்து அதில் சோர்ந்து போய் இருக்கிற நிலை. கர்த்தருடைய செய்கைகளை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருப்போமானால் கர்த்தர் நமக்கு என்ன செய்தார், அவர் எந்தெந்த காரியத்தில் நமக்கு எப்படியெல்லாம் உதவி செய்தார், நம்மை எப்படி வழி நடத்தினார், நமக்கு எதிராய் வந்த சத்துருக்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள், அவர்கள் என்ன செய்தார்கள், அப்பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்தார், எப்படி அவர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றினார் என்பதை குறித்து தியானித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தரின் செய்கைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கைகளை கர்த்தரை நோக்கி விரிக்க வேண்டும். அப்படி என்றால் தாரும் சுவாமி என்று பெற்றுக்கொள்வதாக, கர்த்தரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வதாக நம் கைகளை விரித்து கேட்க வேண்டும். எதை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அதாவது வறண்ட நிலமானது மழைக்காக காத்திருப்பது போல, மழை பெய்யும் போது வறண்ட நிலம் காய்ந்து போய் கிடக்கிறது. அந்த சமயத்தில் நீண்ட நாட்கள் மழை இல்லாமல் பெய்யும் மழை, முதல் மழை வரும் பொழுது அந்த நீரையெல்லாம் மண் அப்படியே உறிந்து கொள்ளும். தண்ணீர் ஓடாது தரையில், அப்படியே அந்த வறண்ட நிலம் உறிஞ்சு கொள்ளும். அது போல கர்த்தாவே, என் கரங்களை நான் விரித்து உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய கட்டளைக்காக நான் காத்திருக்கிறேன். நீர் வார்த்தை சொன்னால் போதும், அதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்வேன் என்று இந்த இடத்தில் தாவீது பாடியிருக்கிறார். நாமும் கூட வறண்ட நிலம் போல நாம் கர்த்தரிடத்திலிருந்து கட்டளைகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டும். கர்த்தர் என்ன சொல்வார், நாம் என்ன செய்யலாம் என்கிற நிலை நமக்கு வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன சொல்வார், அவருடைய கட்டளைகளை நாம் எப்படி கை கொள்ளலாம் என்று வறண்ட நிலம் மழைக்கு காத்திருப்பது போல நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். வறண்ட நிலத்தின் தாகம் அந்த மழை நீர் முழுவதையும் உறிந்து கொள்ளும். அதுபோல கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நாம் தாகமாய் இருக்க வேண்டும். நம்முடையவைகள் எல்லாம் அவரே படைத்திருக்க நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். அந்த புரிதல் வேண்டும். அவருக்கு சொந்தமான நாம் அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். நம்மை குறித்து அவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை தெரிந்து அதை புரிந்து நாம் வாழ வேண்டும். அதுவே சரியான வாழ்க்கை. அதுவே நீதியாய் இருக்கிறது, நியாயமாய் இருக்கிறது. கர்த்தர் பெரியவர், மிகவும் நல்லவர். அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதில் சர்வ வல்லமை உள்ளவர். நிச்சயம் செய்வார், நமக்கும் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.